வருகிற ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று காத்திருக்கும் ஒரு அதிர்ச்சி சம்பவம் என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காக மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் ஒவ்வொரு நாளும் நம்ம அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். பொதுவாக அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் சில மாவட்டத்தில், அதாவது நாளை மற்றும் நாளை மறுநாளில் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ஏப்ரல் 6ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய வானிலையில் மாற்றத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த 24 மணி நேரத்தில், அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் சில மாவட்டத்தில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். எந்த பகுதி அப்படின்னா தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி இது போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை சற்று அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இதுவரை இல்லாத மழை பொழிவு அப்படின்லாம் கிடையாது. லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும்தான். அதனால அவ்வப்போது மட்டும் சில நேரங்களில் ஆங்காங்கே பதிவாகக்கூடும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் ஒரு லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம விட்டு விட்டு எதிர்பார்க்கலாம். ஏதேனும் சில பகுதிகள் பகுதியாக இருக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் தொடங்கலை. தொடங்கியாச்சு அப்படின்னா தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே நல்ல ஒரு மிகச்சிறப்பான மழை பொழிவு இந்த வருஷம் காத்திருக்கு. தொடர்ந்து அதை குறித்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம கண்டிப்பாக பேசதான் போகிறோம். வரக்கூடிய ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று இதுவரை இந்த ஆண்டு இதுவரை இல்லாத மிக மிக கடுமையான வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்கு உள் மாவட்டத்தில். ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல் இந்த பகுதிகளெலாம் 41 டிகிரி செல்சியஸ்லேருந்து 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை காத்திருக்கு. 42 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது சாதாரண வெயில் கிடையாது. பகல் நேரங்களில் நீங்கள் வெளியே செல்றீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ஒரு மயக்கம் ஏற்படுற அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும் வருகிற ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று. அதனால இந்த தேதிகளில் ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. பகல் 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. தொடர்ந்து இந்த மாவட்டங்கள் மட்டும் இல்லை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மட்டுமே நமக்கு வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது கிடையாது. அடுத்து ஏப்ரல் 6ஆம் தேதி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் டெல்டா மாவட்டத்திலும் இந்த ஆண்டு இதுவரை இல்லாத வெப்பம் அப்படிங்கிறது தொடர்ந்து தீவிரமடைய தொடங்கும். எல்லா பகுதிகளுக்குமே அந்த வட தமிழ்நாடு முழுவதுமாகவே மிக கடும் அனல் காற்று அப்படிங்கிறது இந்த தேதிகளில் எதிர்பார்க்கப்படுது. இதனால் மிகவும் கடுமையான அனல் காற்று வீச வாய்ப்பு இருக்கு எல்லா பகுதிகளுமே. இப்போ சொன்னபடி வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர மற்றும் டெல்டா பகுதிகள் முழுவதுமாகவும், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையிலுமே கூட வெப்பநிலை அப்படிங்கிறது தீவிரமடைய தொடங்கும். மற்றும் தென் மாவட்டத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளிலும் இந்த மழை தீவிரம்ங்கிறது சில இடங்கள்ல நமக்கு காணப்பட்டாலும் வெயிலுடைய தாக்கமும் மிக கொடுமையாக இருக்கும் நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது.